நம்ம Tamil Genius சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் மாமியார் மருமகள் சண்டை. அந்த சண்டையினால் ஒரு சோக முடிவு. இது தவிர்க்கக்கூடியதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ஏன் இந்த மாதிரியான முடிவு எடுத்தாங்க, என்ன நடந்தது, அந்த உண்மை நிகழ்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். பக்கத்து வீடுகளில் நம்ம பார்க்கலாம், இந்த மாமனார் மாமியார் அந்த கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அதில் அந்த மாமியார்கள் பழைய காலத்து ஆட்களாக இருப்பாங்க. மருமகள் இப்போ புதுசாக இப்போ கல்யாணம் ஆகி வர்றாங்க, புதுசாக இப்போ எல்லாம் தன்னுடைய வீட்டுக்காரரோட வெளியே போகணும் வரணும், அது மாதிரியே தனக்கு வேணுங்கிறத சமைச்சு சாப்பிட்ணும், அந்த மாதிரி கொஞ்சம் சுதந்திரமாக அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க மருமகளுடைய பார்ட்டு. மாமியாரோட பார்ட்டு என்னென்னா, தன்னுடைய வீட்டுக்கு வந்தால் இப்போ நாங்கள் சொல்கிறபடி தான் நடக்கணும் இருக்கணுங்கிறது இவங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த இரு துருவங்கள் மாதிரி இவங்க ஆயிடுறாங்க. இப்போ இந்த சண்டைகள் அதில் தான் ஆரம்பிக்குது. ஒரு சின்ன பிரச்சனை உடனே அதை பெருசாக ஊதி எடுத்து இவங்களும் பெருசாக்குவாங்க, அவங்களும் பெருசாக்குவாங்க. நடுவில் மாமனாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, அந்த பொண்ணோட ஹஸ்பண்டு அவரும் வேலைக்கு போகும்போது ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. தலைமுடியை பிடிச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காத குறையாக இருக்கும். இவரோட நிம்மதி போயிடாங்க. அங்கே போய் எப்படி இவர் வேலை பார்க்குறது, வீட்டில் என்ன நடந்தது ஏதுன்னு சொல்லி அவரும் முழிச்சிக்கிட்டு இருப்பார். மாமனார் ஒரு பக்கம் போயிட்டு வீட்டில் என்ன இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க, குழந்தை வேற இருக்குது, குழந்தைய சாப்பிட கொடுத்தாங்களா, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்களா, எதுவுமே தெரியாது. இது டெய்லி காலையில் நடக்கிறது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு என்ன காரணம், இதில் என்ன நடந்தது, என்ன ஒரு முடிவு ஏற்பட்டது? இது அது எப்பவும் போல் அந்த மாமியார் மருமகளும் சண்டை போடும் போதெல்லாம் அந்த மருமக இவங்களை மிரட்டுறதுக்காக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நான் என்னைய செத்து போயிடுவேன், தூக்கில் மாட்டிக்குவேன், நான் எண்ணெய் ஊற்றி கொளுத்திக்குவேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு இந்த நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டே இருக்கிறது. தினசரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது வாடிக்கையாகவே நடக்குது. இதனால் அந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷங்கிறதே இருக்காது. அது திருப்பி ஒரு 2-3 நாளைக்கு இவங்க அப்படியே உரு உருன்னு ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. அப்புறம் ஏதாவது அதை எடு இதை எடுன்னு ஏதாவது ஒன்று ஒன்று பேசி கொஞ்சம் நார்மலாக வருவாங்க, திருப்பி சண்டை வந்துடும். அப்போ இந்த மருமகளுடைய வாடிக்கை என்னென்னா, இவங்களை மிரட்டுறதுக்காக, தன்னுடைய வீட்டுக்காரரை மிரட்டுறதுக்காக அடிக்கடி சொல்கிறது வார்த்தை, நான் தூக்கில் மாட்டிக்குவேன், நான் போனாதான் அந்த நிம்மதி, நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லும்போது பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 8 திக்குலையும் ஒரு தெய்வங்கள் இருந்துக்கிட்டு அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் ததாஸ்து தாதாஸ்துன்னு சொல்கிறதா சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியாது. பட் ஆனால் அது ஒரு வகைகளை பார்க்கும்போது நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா இவங்க நெகட்டிவாக சொன்னாலும் அப்படியே நடக்கட்டும், பாசிட்டிவாக சொன்னாலும் அப்படியே நடக்கட்டும், இதுதான் அந்த கான்செப்டு. இப்போ இவங்க நெகட்டிவாக பேசிட்டு வரும்போது அவங்க மனசுக்குள்ளரையே அந்த நெகட்டிவ்னஸ் அது வந்து ஒரு பெரிய பூதம் மாதிரி, இல்லை ஒரு பெரிய சின்ன கல், அப்புறம் மேலே கல் அப்படியே போட்டு ஒரு பெரிய மலை மாதிரி உள்ளார உட்காந்துக்கும். இவங்க அப்படிதான் ஒரு நாள் இதை மாதிரி அப்போ மண்ணெண்ணெய் ஊற்ற போகிறேன்னு சொல்கிறது, அதை வீட்டுக்காரர் பிடுங்கி வைக்கிறது, தீப்பெட்டி எடுக்கிறது, இது மாதிரியே ஆக்டிங். இது வந்து நாடகம்னு இவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா டெய்லி அடிக்கடி இதை செய்யும் போது இவ எங்கே மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்க போகிறான், இதெல்லாம் சும்மா வாய் வார்த்தை, அவங்க அத்தையே சொல்கிற வார்த்தை, இவரும் மாப்பிள்ளையும் சொல்லுவார், எல்லாருமே அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஒரு நாள் இப்படி காலையில் சண்டை நடக்குது. இந்த பொண்ணு ஓடி போய் மண்ணெண்ணெய் டின்னை தூக்கிட்டு வந்து தலையில் ஊற்றிக்கிட்டு நான் கொளுத்த போகிறேன்னு சொல்லுது. யாரும் அதை பெருசாக நினைக்கல. ஆனால் அது திடீர்னு என்ன நினச்சேன்னு தெரில, நெருப்பூச்சியை கொளுத்தி டக்குன்னு மேலே வச்சோடனே குப்பு குப்பு குப்புன்னு எரிய ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு தெரியல இந்த மண்ணெண்ணெயானது பெட்ரோலாகும். இந்த மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு அது நம்ம லேசாக ஒரு சின்ன தீப்பொறி பட்டாலுமே அது உடனே வந்து அடுத்த ஒரு 2-3 செகண்டுக்குள்ள உடல் முழுவதும் எரிய ஆரம்பிச்சிடும். அது அதோடைய குணம், மண்ணெண்ணையோட குணம். சீமண்ணன்னு சொல்கிறோம் இல்லையா, கரசின், இதோடைய குணம் அதுதான். அது மாதிரி நீங்கள் தரையில் ஊற்றி வச்சாலும் சரி, எவ்வளோ நீளத்துக்கு நீங்கள் ஒரு கோடு மாதிரி ஊற்றி இருந்தால் கூட அவ்வளவுக்கும் அடுத்த 3 செகண்ட் 5 செகண்டுக்குள்ளே அப்படியே போய் பிடிச்சிக்கிட்டு மேலே ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்கும். இது வந்து அந்த பொண்ணு தெரியாதனமாக தீக்குச்சியை கொளுத்தி மிரட்டுற நேரத்தில் அப்படி வச்சு காமிக்கிற மாதிரி வச்சுட்டு மேலே பட்டுச்சு. உடனே குப்பு குப்புன்னு எரிய ஆரம்பிக்குது. என்னென்னமோ பண்ணி அணைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன், ஒரு நல்ல அழகான, இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கும், பையனும் நல்ல அழகான பையன். 6 வயசு 7 வயசு ஆகுது. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. எவ்வளவோ டாக்டர்ஸ் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. இந்த பொண்ணு கூட அப்போ அலறுது, ஐயோ தெரியாதனமாக பண்ணிட்டேனே, என் பையனை விட்டு போக முடியாது, என் வீட்டுக்காரரும் நல்லவர், மாமியாரும் நல்லவர், எல்லாருமே நல்லவங்க தான், நான் தான் கெட்டவன், தெரியாதனமாக இதை பண்ணிட்டேன், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அலறுது. ஆனால் அந்த தீக்காயம் வந்து கொஞ்சம் ஆழமாக போனதுனால அவங்க ஒரு 13 நாள் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. என்னன்னா அந்த பொண்ணு வந்து ரிசப்ஷன்லாம் பார்த்துருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சில கல்யாணங்களில் அவங்கள பார்க்கும்போது அவங்க ரிசப்ஷன்லேருந்து எல்லாரையும் வரவேற்பாங்க, சந்தனம் குங்குமம் கல்கண்டு எல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான அந்த பொண்ணு ஒரு சின்ன ஒரு தவறான கோபத்தினால இந்த நெருப்பை வச்சுக்கிட்டு கடைசியில் அந்த குடும்பத்தில் இன்றைக்கும் அவர் மறுமணம் பண்ணிக்கல. அந்த பையன் இன்னைக்கு காலேஜில் படிச்சிட்டு இருக்கான். அந்த குடும்பமே சிதறி போச்சு.
அதனால் பெண்களாகப்பட்டவங்க எப்பவுமே இந்த மாதிரி மற்றவங்களை மிரட்டுறதுக்கு இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் வேற எது வேணாலும் சொல்லிக்கிங்க, பட் ஆனால் இந்த நான் வந்து சீமனை ஊற்றிக்குவேன், கொளுத்திக்குவேன், தூக்க மாட்டிக்குவேன் அப்படிங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு வீட்டில் அந்த நெகட்டிவ் வார்த்தையே வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலையா தனியாக போயிடுங்க, தனியாக போய் தனி குடும்பமாக வாழுங்க. அல்லது பிடிக்கலையா நீங்கள் டைவர்ஸ் கூட பண்ணுறது கூட தவறில்லை. உயிரை போக்குறத விட டைவர்ஸ் பண்ணுறது நல்லதுன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் நீங்கள் உயிரை போக்குறத விட தனியாக பிரிஞ்சு வாழுங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. உங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை பெண்கள் அமைச்சிக்குங்க. இன்னைக்கு முடியும், எல்லாராலையும் முடியும். தயவு செஞ்சு அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டாங்கிறத நம்ம இந்த சேனல் மூலமாக நம்ம மக்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.